Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL 2026 தான், மினி ஆக்ஷன் தான். கிரிக்கெட்னா உடனே ஞாபகம் வருது ரெண்டு team, CSK and Mumbai Indians. Mumbai இந்தியன்ஸை பற்றி நேற்றே போட்டாச்சு. இப்போ சிஎஸ்கேவோட ரன்நீதி, அதாவது ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்ப்போம். யார் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. டிசம்பர் 15, அதாவது அடுத்த மாதம் 15ஆம் தேதி தான் ஆக்ஷன், மினி ஆக்ஷன் சோட்டா. அபுதாபிலன்னு கேள்விப்பட்டேன். அபுதாபிலன்னா ஒமான் இல்லை கத்தாரா இருக்குமா? ஸோ அது எங்கே இருந்தானே நம்ம டிவியில் தானே பார்க்க போகிறோம், ரைட்? அண்ட் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே ரிலீஸ் அண்ட் ரீட்டைன் லிஸ்ட் கொடுக்கணும். நிறைய பேர் ரிட்டர்ன் பண்ண வேண்டியிருக்கும், ஏன்னா மினி ஆப்ஷன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற அஞ்சு பேரை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணணும். க்ளோஸ் your eyes, கம்பல்சரியாக ரிட்டர்ன் பண்ணணும். காரணத்தோடு நான் சொல்கிறேன், சும்மா குருட்டாம்போக்கெல்லாம் சொல்லலை. நீங்கள் ஒன்று ராய்டு, ரைனா, ஊத்தப்பா, ஃபாஃப் டுப்ளசி அப்படிலாம் நினச்சிடாதீங்க. இதெல்லாம் வேறு பசங்க. Right, IPL 2025 very very poor performance CSK. ஆமாம், நாலு ஜெயிச்சாங்க, 10 மேட்ச் தோத்தாங்க. ரேங்க் நம்பர் 10. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை பின்னாடி. அதே கதை தான், ரேஷன் கடையில் லாஸ்ட்டில் நிற்கிற மாதிரி லாஸ்ட்டில் நின்னோம். 5 time champion CSK. And இந்த 18 சீசனில் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்னால் அதை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த ஏதாவது ஃபஸ்ட் பர்ஃபார்மன்ஸா இல்லை இது இல்லாமல் ஏதாவது இருக்கா சீசன்னு? எம்எஸ் தோனி வருவாரா சார் கேட்பீங்க கண்டிப்பாக. வராரா இல்லையா, போவாரா, அதெல்லாம் வரபடி வரட்டும், நமக்கு தெரில. இப்போ இது அவர் கொண்டு தான் தெரியும். ஸோ அவர் வர்றதா தான் லாஸ்ட் மொமெண்ட்டில் தான் தெரியும் அவர் ஃபிட்னஸை பொறுத்தது. பட் இந்த அஞ்சு பசங்க வந்து கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுங்கள். எங்கேயும் விளையாடிட்டு வர இருக்காங்க இப்போதைக்கும். நான் சொல்ல போகிற அஞ்சு பேரில் ஒருத்தர் நேற்று கூட ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிட்டார். ரைட், யார் என்ன ஏதுன்னு பார்ப்போம். ரைட், T20 இது ஐபிஎல். ஆமாம், தெரியுமா என்னங்கிறீங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா ஃபியர்லெஸ் அப்ரோச் வேணுங்கிறதுக்கு தான். ஆமாம், நான் பில்டு பண்ணுறேன் இன்னிங்ஸை, அப்புறமா அட்டாக் பண்ணுவேன். ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த 20 பாலில் 22, 33 பாலில் 36, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அஜிங்க்யா ரஹானே CSK வந்தோன்னே அடிக்க ஆரம்பித்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹுக் ஷாட்டு, ஃப்ளிக் அவுட்டு, புல் ஷாட்லாம். So you need strike rate பயங்கரமாக போகணும். You need young Legs. ஃபீல்ட்லேயும் பவுண்டரியிலேருந்து mid விக்கெட்லேருந்து throw பண்ணால் கரெக்டாக கன்னு மாதிரி வந்து கீப்பர் கையில் வரணும். ரெண்டு பவுன்ஸ் ஆகி வர்றது, அதுக்குள்ளே 3 ரன் ஓட்டுவாங்க எல்லாம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் தான் ஃபிட்னஸ்லேயும் உங்களுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா சம்டைம் கேப்பில் அடித்தாங்கன்னு வச்சுங்களேன், between cover and extra cover, இப்போ தூரம் தூரம் பின்னாடி ஓடுறாங்க பாலை பிடிக்க, எஸ்கார்ட் பண்ணிட்டு தான் வர்றாங்க திரும்ப பாலை. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எங்கள் பிளட்டு நம்ம டமால்னு எகிருவாங்க. எல்லாம் கண்ட்ரு பயம் மரியாதை மாதிரி they'll stop the ball. Yes, அந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபீல்டிங்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதில் ரெண்டு மூணு பசங்க போன சீசனே காமிச்சாங்களே. CSK ஸ்டார்டிங்கில் நிறைய தோத்தோம். இந்த பசங்க இப்போ சொல்ல வந்ததுக்கப்புறம் தான் ஜெயிக்க ஆரம்பித்தோம். ரைட், யார் அந்த அஞ்சு பேர்? அஞ்சு பேர் யங்ஸ்டர்ஸ். எஸ், அதனால தான் முதல்ல ஒரு அஞ்சு பேர் சொன்னேன், இவங்க வந்துடுவாங்கன்னு நினைக்காதீங்கன்ட்டுன்னு. ரைட், அதுக்கு முன்னாடி சேனலை கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. குரூப்பில் டூப்புங்கிறவர் 500 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much குரூப்பில் டூப். அண்ட் அவருக்கு கௌதம் கம்பீர் ரொம்ப பிடிக்கும். ரைட், அடுத்தது ராம்குமார், ஒமான்லேருந்து $2 கான்ட்ரிபியூட் பண்ணி, thank you so much Ramkumar. அப்புறம் யோனோ தாஸ், அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much குரூப்பில் டூப்பு. உங்களோட டிபி எனக்கு இன்னும் பிடிக்கும் ரொம்ப. ஆமாம், Ramkumar, thank you so much. And YONO Das, thank you so much. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கண்டிப்பாக நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ thanks சொல்லுவோம். அஞ்சு பேர் யார் அது? கோனே ஓ பாஞ்ச் ஆதிமி போலோ அப்படின்னுங்களா? ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஆண்ட்ரூ சித்தார்த். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், என்ன மாதிரி கண்ணாடி போட்டிருப்பாப்புல. ஆமாம், 19 வயசு தான் அந்த பையனுக்கு. போன சீசன் சிஎஸ்கே தான் இருந்தார். ஆனால் ஒரு மேட்ச் கூட அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, அவ்வளோதான். ஏன்னா நான் கோச்சு ஃப்ளெமிங் தான் போய் கேட்கணும், ஏன்பா கொடுக்கல சான்ஸ்னு. But is a very good பிளேயராக எப்படி சொல்கிறேன், எடுத்தது ஒன்று. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மொக்க பிளேயர் எடுக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நடந்துட்டு இருக்க ரஞ்சி ட்ராஃபிலாம் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்புல பையன். இன்ஃபார்மில் இருக்கார், டச்சில் இருக்கார், தமிழ்நாடுக்கு விளையாடுறாரு. அண்ட் லாஸ்ட் சீசன் சான்ஸ் கிடைக்கலனாலும் சாலிட் பர்ஃபார்மன்ஸ் டொமஸ்டிக்கில். நீங்கள் T20 Syed Mushtaq Ali டோர்னமெண்ட்டோ டிஎன்பிஎல்லோ any thing domestic பற்றி பேசுங்கன்னா ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னதான் ஒரு பெஞ்சில் இருந்தாலும் போன சீசன் நிறைய கற்றுந்துருப்பார் எம்எஸ் தோனிட்டையும் ஃப்ளெமிங்கிட்டையும். 30 லட்ச ரூபா பேஸ் ப்ரைஸ் இருக்குது. 30 லட்ச ரூபா கொடுத்து கூட உட்காருப்பார் 2 மாதம். என் கூட ட்ராவல் பண்ணு, கோச்சிங்க்கு வா, நிறைய விஷயங்கள் கிரிக்கெட் பற்றி யார் தான் வேணாம்பா. நிறைய பேர் சொல்லுவீங்க, என்ன சார் பிளேயிங் லெவல்லே இல்லையான்னு. ஸோ what, ஸ்குவாடில் இருக்கிறதே பெரிய விஷயம், ரைட்? அந்த மாதிரி நிறைய கற்றுந்துருப்பார் ஃப்ளெமிங் அண்ட் எம்எஸ் தோனி சீனியர்ஸ் இருந்தெல்லாம். அண்ட் தமிழ்நாடு பிரீமியர் லைக்கா கோவை கிங்ஸ்க்கு விளையாண்டாரு, இந்தியா அண்டர் 19க்கு விளையாண்டாரு, சவுத் ஜோனுக்கு விளையாண்டாரு. இப்போ நடந்துட்டு இருக்கிற தமிழ்நாடு ரஞ்சி ட்ராஃபி நடந்துட்டு இருக்கு. அதில் 65 அகைன் நாகாலாந்து அடிச்சார், 80 அகைன் ஜார்க்கண்டு, அப்புறம் சென்ட்ரல் ஜோனுக்குள்ள எதிராக 84 அடிச்சார் சவுத் ஜோனுக்காக லோக்கல் டோர்னமெண்ட்டில். ஸோ is in touch, அதான் ரொம்ப முக்கியம், டச் இதில் இருக்கணும். சரியா? அப்புறம் யாருப்பா அடுத்தது வந்து நூர் அகமத். யா, தெரிஞ்சிருக்கும், 20 வயசு தான் அந்த பையனுக்கு. லீடிங் விக்கெட் டேக்கர் போன சீசன் சிஎஸ்கேக்கு 24 விக்கெட் எடுத்தார். ஆமாம், அவர் ஒண்டி தான். இவ்வளோக்கும் ஜடேஜா, அஸ்வின்லாம் இங்கே பிறந்து வளர்ந்தவர். அவராலே சேப்பாக்கில் விக்கெட் எடுக்க முடியல, இந்த பையன் எடுத்தாப்புல விக்கெட் நிறையா. ரெண்டு பேருமே ஃப்ளாப் ஆனாங்க, Jadeja and Ashwin. Can't turn the ball. ஏன்னா பிச்சை ரொம்ப மாறிடுச்சு இப்போது. சேப்பாக் பிச்சு முன்ன மாதிரி இல்லை. அண்டர்நீத் மாய்ஸ் வேறு, சாயில் வேறு, மாய்ச்சர் அப்பப்போ இறங்குது. ஸ்பின்னுக்கு சுத்தமாகவே ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஆனால் ஃபாஸ்ட் பாலிங் நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. பட் இந்த மாதிரி நூர் அகமது மாதிரி அந்த லெஃப்ட் ஆர்ம் சைனாமேன் இருக்காங்க இல்லையா, ஆக்வர்ட் ஆக்ஷனில் போடுறவங்க எந்த மாதிரி பிச்சிலையும் டர்ன் பண்ணுவாங்க. Muralitharan, Shane Warne, Anil Kumble quick over the air. அந்த மாதிரி ஸ்பின்னருக்குலாம் பிச்சு ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எதில் வேணா பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேட்டகரி அவர் நூர் அகமது. எல்லாத்துக்கும் மேலே அவர் ஏன் இவ்வளோ நல்லா போடுறாரு, ரிஸ்ட் ஸ்பின் ஏன் ரொம்ப நல்லா போடுறாருன்னா 3 பேர்கிட்ட அவர் கற்றுக்கிட்டாரு நிறைய. ராஷித் கான், முகமது நபி அண்ட் முஜிபுல் ரஹ்மான். இவங்க கூட தான் இவங்க கூட விளையாண்டவர் இவர். அவங்களாம் சீனியர், 35 வயசு ஆயிடுச்சு, பார்த்து விளையாண்டு அவங்க கூட ஆப்கானிஸ்தானுக்கு விளையாடுறவர் வேறு. So Noor Ahmad close your eyes, retain பண்ணுங்க. ஆண்ட்ரூ சித்தார்த் மாதிரி நூர் அஹமத் 20 வயசு தான் ஆகுது. வெரி குட் விக்கெட் டேக்கர், அதுதான் ரொம்ப முக்கியம். மிடில் ஓவரில் விக்கெட் எடுக்கலன்னா ஸ்கோர் போயிட்டே இருக்கும். டெத் ஓவர் கித் ஓவர்லாம் ஒன்றும் வேலைக்காகாது.
இப்போ பேட்ஸ்மேன் இருந்தாங்கன்னா ஒரு ஸ்டெப் வெளில வந்து நின்னா எல்லா பாலும் ஃபுல் டாஸ் தான், யாருக்காரெல்லாம் ஒன்றும் வராது, தூக்கி தூக்கி வெளில அடிப்பாங்க 3 ஓவரில் 50 60ன்னு. ஸோ நூர் அகமது வெரி இம்பார்ட்டன்ட் ஆச்சா. அப்புறம் ஆயுஷ் மாத்ரே, எஸ், இளம் கன்று பயமறியாது முதல்ல சொன்னால அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இந்த பையன் 18 வயசு தான். பிட் சீசனில் தான் சைன் பண்ணாங்க சிஎஸ்கே. ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார். நடுவில் ருத்ராஜ் இன்ஜுரி ஆகிட்டார் இல்லையா? அவர் விளையாண்ட 7 மேட்ச்சில் 240 ரன் சிஎஸ்கேக்கு, ஆவரேஜ் 34.28, 31 4, 11 6 ஆயுஷ் மாத்ரே. அப்படிதான் சூரியவன்ஷின்னு ஒருத்தர் இருக்கார், அவரு ஒரு சின்ன பையன், டீனேஜில் இருக்கார், ஏதோ ஒரு டீமில் இருக்கார், டமால் டிமில் அடிச்சிட்டு இருந்தார். ஆர்யா, சினிமா நடிகர் ஆர்யா இல்லை, பாசன்ற பாஸ்கர் இல்லை, இவர் வேறு ஆர்யா ஒருத்தர் இருந்தார், வேறு ஏதோ ஒரு டீம் ஞாபகம் இல்லை, பஞ்சாப்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கேலிபர் உள்ள அந்த பையன் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுங்க. அப்புறம் டெவால்ட் பிரேவிஸ், எஸ், ஜூனியர் என்டிஆர் கேள்விப்பட்டிருவீங்க படத்தில், இவர் ஜூனியர் ஏபிடி சொல்லலாமா, பேபி ஏபிடி, ரைட். 22 வயசு ஆகுது டெவால் பிரேவிஸ்க்கு. அன்சோல்டாக போனார் போன சீசன். நடுவில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக சிஎஸ்கே ஃபஸ்ட்டு எடுக்க மாட்டாங்க, அப்புறம் யாருக்காவது இன்ஜுரி ஆனால் கூப்பிட்டுப்பாங்க. ஏன்னா குர்ஜப்னீத் சிங் அவருக்கு இன்ஜுரி ஆச்சு, அதனால தான் இவர் வந்தார் டெவால் பிரேவிஸ். சிஎஸ்கேக்கு 255 ரன் எடுத்தார் 6 மேட்ச்சில், ஆவரேஜ் 37.50, ஸ்ட்ரைக் ரேட் 180, 2 50, 13 4, 17 6. ஆமாம், and more 6 than 4, 6 number அவர் ஃபோரெல்லாம் நம்பவே மாட்டார், ரெக்கார்டே சொல்லுது பாருங்கள். இப்போ கரண்ட்டாக பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடிட்டு இருக்காருங்க. 2 டெஸ்ட் விளையாண்டார், அதில் ஒரு டெஸ்ட்டில் 54 ரன் அடிச்சார். அப்புறம் T20 நேற்று கூட ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டார், வேர்ல்டு ரெக்கார்டு. என்னப்பா அப்படி பண்ணிட்டாருன்னா, ஃபஸ்ட்டு பர்சன் டு ஸ்கோர் 50 sixes தான் இந்த சீசனில். ஆமாம், எல்லா ஃபார்மேட்டும் சேர்த்து சொல்கிறேன் internationally. So is a very good player and any moment மேட்சை மாற்றிடுவார் அவர். அவர் லாஸ்ட் ஓவரில் 100 ரன் வேணால் கூட அடிப்பார் அவர். எப்படின்னு கேட்பீங்க, எனக்கு தெரியாது, அடிப்பார், அவ்வளோ கேலிபர் உள்ளவர். ஆச்சா. அப்புறம் இன்னொருத்தர் யாருப்பா, உர்வில் பட்டேல், எஸ், மிடில் ஆர்டர். இவர் டீனேஜில் இல்லை, பட் யங்ஸ்டர் கணக்கு தான் வரும். 27 வயசு ஆகுது இவருக்கு. சிஎஸ்கேக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அகேன் அதே தியரி தான். மன்ஷ் பேடி அவர் இன்ஜுரி ஆனார், அதுக்கு மேலே இவர் வந்தார். 3 மேட்ச் தான் கொடுத்தாங்க, பட் இருந்தாலும் அதில் அவரோட கேலிபரை காமிச்சார். 68 ரன் எடுத்தார். கிளிம்ஸ் ஆஃப் his ability அப்படின்னு சொல்லலாம். டோட்டலாகவே இவர் T20 வந்து 50 விளையாடி இருக்காரு. எல்லாம் டொமஸ்டிக்லாம் சேர்த்து சொல்கிறேன். 1230 run, strike rate 172, point to be noted. 20 ball 22, 33 ball 33 அப்படி கிடையாது, 172. 100 பால் ஃபேஸ் பண்ணால் 172 ரன் அடிப்பார்னு அர்த்தம். 2 100, 4 50, 139 4, 60 6. கீப்பர் வேறு இவர், விக்கெட் கீப்பர். தோனி விளையாடாத பட்சத்தில் இவர் விக்கெட் கீப்பிங் பண்ணலாம், உர்வில் பட்டேல். ஆமாம், அந்த 37 காட் பிஹைண்டும் 6 ஸ்டம்பிங் வேறு பண்ணியிருக்காரு. கீப்பர் தான் ஸ்டம்ப் பண்ண முடியும், தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்கொயர்ல இருந்தால் யாரும் ஓடி வந்து ஸ்டம்ப் பண்ண முடியாது. எனிவே, இதுதான் என்னோட 5 பேர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆண்ட்ரூ சித்தார்த், நூர் அகமது, ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரேவிஸ், உர்வில் பட்டேல். இது மொத்தமே எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா ஆவரேஜ் 20 வயசு தான் வரும். ஸோ நல்லது, இந்த 5 பேர் ரிட்டைன் பண்ணுங்க. பாய்களாக அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். ஏதாவது பேர் விடுபட்டாலோ, இந்த 5ல் இது வேணாம் சார், நவுத்துருங்க சார் ஸோ தோணினாலோ சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுன்னா வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். போய் பார்த்து அதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.